நடிகர் ramarajan மற்றும் Nalini இவர்கள் இருவருமே பிரிவிற்கு பிறகு தங்களுக்குள் இருக்கும் காதலை குறித்து அவ்வப்போது வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதை பற்றி ramarajan மற்றும் நளினியின் மகளான அருணா சமீபத்தில் ஒரு பேட்டியில் மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதில் அவர் பேசுகையில், அப்பாவுக்கு அம்மா மீது அதிகமான பாசம் உண்டு, அதே போல் அம்மாவுக்கும் அப்பா மீது அதிகமான பாசம் உண்டு. ஆனாலும் இருவருமே பிரிந்து விட்டார்கள். ஒரு முறை அப்பாவுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் அம்மா ஷூட்டிங் போயிருந்தாங்க. இரவு நேரத்தில் எங்களுக்குள் போன் வந்தபொழுது தம்பி போனை அட்டன் பண்ணவில்லை. ஏதோ பிராங்கால் வருவது என்று விட்டார்கள். பிறகு காலையில் எங்கள் உறவினர் ஒருவர் போன் செய்து விஷயத்தை சொன்னாரு. அம்மா அதை கேட்டு ரொம்பவே பதறி போயிட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு எக்ஸாம் இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் தள்ளி வைத்துட்டு உங்க அப்பா தான் முக்கியம் என்று நீங்க போய் பாருங்க என்று எங்களை கிளப்பி போக சொல்லிட்டாங்க. அம்மா அன்னைக்கு வர முடியாது. அம்மாவுக்கு முக்கியமான ஷூட்டிங் இருந்தது. அதனால நானும் தம்பியும் தான் அப்பாவோடு இருந்தோம். நாங்கள் இரண்டு பேருமே அங்க போய் அப்பாவை போட்டோ எடுத்து அம்மாவுக்கு அனுப்பின பிறகுதான் அம்மா நிம்மதியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் அம்மா அப்பாவின் நிலையை எப்படி இருக்கிறது என்று என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. அப்பாவை பிரிகிற வரைக்கும் அம்மா தான் அப்பாவின் மருந்து மாத்திரை எல்லாம் சரியாக கொடுத்து விட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு அவருக்கு அசிஸ்டன்ட் ஆனதும் மருத்துவமனைக்கு அம்மா போன் போட்டு அதை பற்றி பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாரு. தெரிஞ்சதுமே அம்மா சந்தோஷம் அடைந்தாங்க என்று அந்த பேட்டியில ramarajan மற்றும் நளினியின் மகள் அருணா பேசியிருக்காங்க.